அனைவருக்கும் வணக்கம். வரி வடிவில் புதுமை தமிழ் என்னும் இந்த புத்தகம் இருபத்தி ஓர் எழுத்துக்களை மட்டுமே கொண்டு எப்படி முழுமையாக தமிழை நாம் தப்பின்றி தவறின்றி படிக்க முடியும் என்பதை சொல்வதற்காக உள்ளதுதான் இந்த புத்தகம். இருபத்தி ஓர் எழுத்துக்கள் மட்டுமே இருந்தால் போதும், முழு தமிழையும் தப்பின்றி தவறின்றி படிக்க முடியும். இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டதினால் இன்று மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் குழந்தைகள் வெகு எளிதிலே ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுதே இந்த முழு தமிழையும் படித்து கொண்டு அதே எழுத்தை திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது தமிழிலே மிக உயர்ந்த இடத்திற்கு செல்லும் ஒரு மிகுந்த உச்சத்தை அடைய அளவிற்கு சிறப்பை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டுமென்றால் எழுத்துக்கள் குறைவாக இருக்க வேண்டும் என்பதே நிச்சயம். நீங்கள் இதை பற்றிய முழு விவரங்களை தெரிந்து கொள்ள யூடியூப் சேனல் புதுமை தமிழ் என்னும் இந்த யூடியூப் சேனலை பார்த்து முழு விவரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த புத்தகம் வேண்டுவோர் என்னுடைய செல்ஃபோன் நம்பருக்கு ஃபோன் செய்து வாங்கிக் கொள்ளலாம். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய phone number nine four eight six one five zero nine seven zero. திரும்பவும் சொல்லுகின்றேன், nine four eight six one five zero nine seven zero. நன்றி, வணக்கம்.